தனது மகன் துரை வையாபுரிக்கு மல்லை சத்யா சிக்கலாக இருப்பார் என்று வைகோ கருதுகிறார். தன் மகன் துரை வையாபுரிக்கு எந்த விதமான திறமையும் கிடையாது, அரசியல் அறிவும் கிடையாது. இந்த பணக்கார வீட்டு குடும்பத்தில் வளர்றது போன்ற அதே டைப்பான புள்ள தான் நம்ம புள்ள. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மகனையே சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு இந்த மல்லை சத்யா வளர்ந்துட்டாரு. இப்போது இது வரைக்கும் மல்லை சத்யாவுக்கு அதிகாரம் கைக்கு வரவில்லை. இப்போது இந்த 26 சட்டப்பேரவை தேர்தல் வந்தால் மல்லை சத்யாவுக்கு சீட்டு கொடுக்காமல் இருக்க முடியாது, கொடுத்தே தீர வேண்டும். கொடுத்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிட்டாங்கன்னா மாநில அளவிலான பையன் மத்திய அரசியலை பார்த்துக் கொள்கிறார், மாநில அளவிலான அரசியலை மல்லை சத்யா தான் பார்த்துக் கொள்வார். மல்லை சத்யா இங்கே எம்எல்ஏவாகி கட்சி மல்லை சத்யாவுக்கு பின்னால் வந்தால் மதிமுக பேரில் இருக்கக்கூடிய 200 கோடி மதிப்புள்ள சொத்துக்களும் மல்லை சத்யாவின் கட்டுப்பாட்டுக்கு செல்லும். எதுக்கு இந்த கட்சியை வச்சு இன்னும் நடத்திட்டு இருக்காரு? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் அவ்வளோ பெரிய ஏகமாத்து எதுக்கு மல்லு கட்டி நடத்திருக்காரு? எதுக்கு மகனை கொண்டு வந்தார் அதை சொல்லுங்க. வாரிசு அரசியலுக்கு எதிராக தானே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உதித்தது. அதற்காக தானே 5-6 பேர் உயிர் நீத்தார்கள். அப்படி இருக்கும்போது திருப்பி இந்த வாரிசை வந்து தலைமை பதவிக்கு வைகோவே கொண்டு வருகிறார் என்றால் எதற்காக கொண்டு வந்திருப்பார் சொல்லுங்க?
சொத்துக்கு.
சொத்து.